கிறிஸ்துவின் வாயாக இருக்க விரும்புகிறீர்களா என்கிற ஒரு கேள்வி கணையோடு நான் இன்றைய இறை இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா தூணியிலே மூடி வைத்தார் என்று அந்த இறைவார்த்தை நமக்கு கற்பிக்கிறது. பணியில இணைந்து ஆத்ம ரட்சிப்பின் பணியை செய்வதற்காக பூமியின் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களை மீட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்டு ரட்சித்து சத்திய வசனத்தினால் அவருடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தேவனுடைய ராஜ்யத்தின் உரிமை பங்கை பெற்றுக் கொள்ளுகின்ற நித்திய ஜீவனுக்கு அந்த ஜீவ கிரீடத்தை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுருவாக்கம் செய்யப்படுவதற்காக பூமியின் ஜனங்களை சத்திய வசனமாகிய கிறிஸ்துவின் கிறிஸ்துவை கொண்டு சத்திய வசனத்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களாக பிரசங்கிக்கத்தக்க ஊழியக்காரர்களாக நாம் கிறிஸ்துவோடு இணைந்து பணி செய்கின்றோமா? அதற்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா என்பதை சிந்தனை செய்வதற்காக இந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். மிகச் சுருக்கமாக இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்துவை குறித்து, தேவகுமாரனாகிய கிறிஸ்துவை குறித்து கூறி அறிவிக்கிறார். கிறிஸ்துவானவர் சொல்லுவதாக அங்கே இருக்கிறது. தேவகுமாரனாகிய ஆவியானவர் அங்கு இந்த வார்த்தைகளை சொல்வதற்காக சொல்லுவதாக அங்கே குறிப்பிடப்படுகிறது. அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி, எவர்? தேவனாகிய பிதாவாகிய தேவன் குமாரனாகிய என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி, அதாவது துலக்கப்பட்டதும் விரும்புகிறார். நம் நிறுவன நாம் எந்த நிறுவனங்களிலே பணி செய்கின்றோமோ, இறைப்பணி செய்கின்றோமோ, எந்த பிரபலமான ஊழியர்களின் கீழே இணை ஊழியர்களாக ஊழியம் செய்கின்றோமோ, நிறுவன தலைவர்களை, அந்த பிரபலமான ஊழியர்களை திருப்திப்படுத்துவதற்காக இறைப்பணி செய்கிறோமே தவிர, நம்முடைய வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்காக காணிக்கைகளை இறை மக்களிடத்தில் கேட்டு வாங்கி ஊழியம் செய்கிறோமே ஒழிய, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிப்பதற்காக தேவனுடைய கையில் இருக்கிற இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களாக நம்மில் எவரும் பணி செய்யவில்லை என்பதுதான் உண்மை. காரணம், கேட்கிற ஜனங்கள் பலவிதமான உலக ஆசாபாச சிற்றின்பங்களிலே, அந்த சிற்றின்ப உலையிலே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுடைய மனதை திருப்திப்படுத்த வேண்டும். நம்முடைய நாம் என்ன நினைக்கிறோம், நம்முடைய பிரசங்கங்கள் அந்த சபையிலே, அந்த கூட்டத்திலே வந்திருக்கிற, அந்த நற்செய்தி கூட்டத்திலே வந்திருக்கிற ஜனங்களை திருப்திப்படுத்த வேண்டும். ஆகா ஓஹோ என்று அவர்கள் புகழ வேண்டும். அதற்காக நாம் பிரசங்கிக்கிறோம். இல்லாதவைகளை இருப்புகிறவைகளை போல பிரசங்கிக்கிறோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நிறுவனங்கள் நிறுவனங்களை திருப்திப்படுத்துவதற்காக நாம் நிறுவனங்கள் தருகிற ஆலோசனைகளை பிரசங்கங்களாக, இறைவார்த்தைகளாக பிரசங்கிக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவை புறக்கணித்திருக்கிறோம். இறைவார்த்தை தேவனுடைய வாயிலிருந்து இரு இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களாய் புறப்பட்டு வந்த இறைவார்த்தைகளாகிய சத்திய வசனங்களை நாம் புறக்கணிக்கிறோம். அவைகளை பிரசங்கிப்பதில்லை. வேண்டி வந்தால் அவைகளை நம்முடைய விருப்பம் போல் உலக ஆசீர்வாதங்களின் கண்ணோட்டத்திலே அவைகளை புரட்டி பிரசங்கிக்கிறோம். அதை துருபதேசங்களாய் மாற்றுகிறோம். எதற்காக? காணிக்கைகளுக்காக. ஏன்? காணிக்கைகள் நம்முடைய வாழ்வாதாரங்களை மேம்பட செய்கிறது, ஊழிய நிறுவனங்களை மேம்பட வைக்கிறது. அந்த காணிக்கைகள் பல்வேறு காரியங்களுக்கு பயன். தனி மனிதர்கள் என்றால் அந்த காணிக்கைகளை தங்களை வளப்படுத்திக் கொள்கிறார்கள். இங்கே எல்லாம் கிறிஸ்து புறக்கணிக்கப்படுகிறார், சத்தியவசனம் புறக்கணிக்கப்படுகிறது, கேட்கிறவருடைய உள்ளம் திருப்தி அடைகிறது. ஏன்? அவர்கள் விரும்புகிறதை நீங்கள் பிரசங்கிக்கிறீர்கள். நிறுவனம் உங்களை வேலைக்கு அமர்த்தி இருக்கிற, பணிக்கு இறைப்பணி செய்ய அமர்த்தி இருக்கிற நிறுவன தலைவர்கள் விரும்புகிறதை நீங்கள் பிரசங்கிக்கிறீர்கள். ஆனால் உங்களை ஊழியத்திற்கு அழைத்த, உங்களை ஊழியத்திற்கு ஏற்படுத்தின தேவனாகிய கர்த்தரை நீங்கள் புறக்கணித்து தள்ளிவிட்டீர்கள். காரணம், சத்திய வசனம் உங்கள் வாயில் வருவதில்லை. அதை எப்படி கேட்கிற ஜனங்களுடைய இருதயங்கள் சீர்படுவதற்காக அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து மனம் திரும்புவதற்காக, தங்கள் தவறான வாழ்க்கை முறைகளை விட்டு விலகி உத்தம கிறிஸ்தவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்வதற்காக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக, கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்த, சத்திய ஆவியினால் நடத்தப்படுவதற்காக நீதியின் பிள்ளைகளாய் நீதிமான்களாய் வாழ்வதற்காக தங்களை அவர்களுடைய அவர்களை மனம் திரும்புவதற்கு நம்மில் யாரும் பிரசங்கிப்பதில்லை. ஏன்? தவறுகளை சுட்டி காட்டுவது காட்டினால் சபையாருக்கு பிடிப்பதில்லை, அது விருப்பம் இல்லை. நாம் ஆகவே நாம் மனிதர்களை திருப்திப்படுத்துகின்ற ஊழியம் செய்கிறோம். நிறுவன தலைவர்களை, ஊழிய நிறுவனங்களின் தலைவர்களை திருப்திப்படுத்துகிற ஊழியம் செய்கிறோம். இரண்டாவது, காணிக்கைகளுக்காக ஊழியம் செய்கிறோம். ஏன்? கூலியை எதிர்பார்க்கிறோம். இறைப்பணியிலே ஆத்துமாக்களை ரட்சிக்கிற அந்த ரட்சிப்பின் பணியிலே, தேவனுடைய ராஜ்யத்தை நிரப்புகிற அந்த பணியிலே நாம் பிரதிபலன் எதிர்பார்க்கிறோம். கூலி காணிக்கைகளாக, கூலியை காணிக்கைகளாக வாங்கிக் கொள்ளுகிறோம். நிறுவனங்களுக்கு அந்த காணிக்கைகளை கொடுக்கிறோம். நம்மை நடத்துகிற தலைவர்களுக்கு அதை கொடுக்கிறோம். நாமும் ஒரு பகுதியை திருட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். இவைகளை தேவன் விரும்புவதில்லை. தேவன் யாரிடத்திலும் காணிக்கை கேட்பதில்லை. அவர் கேட்கிறார் தசம பாகங்களை. உங்கள் மாம்ச சரீரத்திலே காணப்பட்ட அவயவங்களில், உடல் உறுப்புகளில், உள்ளும் புறம் புறத்திலும் புறம்பேயும், உங்கள் மாம்ச சரீரத்தின் வெளியேயும் உள்ளேயும் இருக்கிற உடல் உறுப்புகளில் பிரதானமான உன் இருதயத்தை முழுமையாக கேட்கிறார். ஏன் இருதயத்தை கேட்கிறார்? உன் இருதயத்திற்குள்ளே தான் உன் ஆத்துமா இருக்கிறது, உன் ஜீவன் இருக்கிறது. உன் இருதயத்திலிருந்து புறப்படுகிற அந்த இரத்தத்திலே தான் உன் ஜீவன் இருக்கிறது, உன் ஆத்துமா இருக்கிறது. உன் முழு இருதயத்தை கேட்கிறார் என்றால் உன் முழு ஆத்மாவை கேட்கிறார், உன் முழு ஜீவனை கேட்கிறார், உன் முழு ஆவியை கேட்கிறார், உன் முழு சிந்தனைகளை, உன் உள்ளத்தை கேட்கிறார். நீ கொடுப்பதற்கு தயாராக இல்லை. உன் மாம்ச சரீர வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்காக, உன் மனம் விரும்புகிற அனைத்தையும் நீ அனுபவித்து வாழ்வதற்காக, உலக ஆசீர்வாதங்களுக்காக கிறிஸ்துவை பின்பற்றுகிறாய், கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறாய். உன் ஆத்மாவின் ரட்சிப்புக்காக நீ ஊழிய கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய வரவில்லை.
நீ எப்படி மற்றவர்களை, உன் ஆத்மாவை குறித்தே அக்கறையற்ற நீ, உன் என் ஆத்மாவை குறித்தே அக்கறையற்ற நான் என் நித்திய ஜீவனை குறித்து, நிறைவாழ்வை குறித்து, பரலோக ராஜ்யத்தின் உரிமை பங்கை குறித்து, ஜீவ கிரீடமாகிய நிலைவா நித்திய வாழ்வை குறித்து, நித்திய ஜீவனை குறித்து அக்கறையற்ற நான் எப்படி என்னை கேட்கிற, என் பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்களை மீட்டு ரட்சிக்க முடியும்? எப்படி தேவனாகிய கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியினிடத்திலே சொன்னது போல, தீழ்ப்பானதிலிருந்து விலையேறப்பட்டதை நீ பிரித்தெடுத்தால் என் வாய் போல் இருப்பாய். தேவனுடைய வாயாக நீங்களும் நானும் எப்படி மாற முடியும்? துருபதேசங்களை, உலக ஆசீர்வாதங்களை குறித்து, உலக செல்வ செழிப்பை குறித்து, ப்ராஸ்பரிட்டி டாக்டரின், உலக செல்வங்களை எப்படி கிறிஸ்துவின் பெயரால் சம்பாதிப்பது என்கிற துருபதேசங்களை குறித்து பிரசங்கிக்கிற நம்மால் எப்படி அழிவின் குழியிலே விரைந்தோடி கொண்டிருக்கிற, பொருளாதார செழிப்பை விரும்பி தேடுகிற, மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, நரக அக்கினிக்கு நேராய் விரைந்தோடி கொண்டிருக்கிற இந்த பூமியின் ஜனங்களில் இருந்து எந்த ஒரு ஆத்மாவை நம்மால் மீட்டு விடுதலையாக்க முடியும்? சொல்லுங்கள், சிந்தித்து பாருங்கள். முடியாது. ஏன்? நானே என் ஆத்மாவை குறித்த அக்கறையற்றவனாய் உலக வளங்களை, செல்வ வளங்களை எப்படி சேர்த்துக் கொள்ளலாம் என்று ஊழியத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால், நான் சார்ந்து ஊழியம் செய்கிற நிறுவன தலைவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஊழியம் செய்கிறேன் என்றால், அவர்கள் விரும்புகிற காணிக்கை பணத்தை திரட்டி அவர்களுக்கு கொடுப்பதற்காக ஊழியம் செய்கிறேன் என்றால், நான் சார்ந்து ஊழியம் செய்கிற பிரபல ஊழியக்காரரை சார்ந்து அவர் விரும்புகிற காணிக்கைகளை அவருக்கு திரட்டுவதற்காக, அவரை பிரபலப்படுத்துவதற்காக நான் ஊழியம் செய்கிறேன் என்றால், நான் எப்படி கிறிஸ்துவை திருப்திப்படுத்த முடியும்? நான் எப்படி தேவனை திருப்திப்படுத்த முடியும்? நான் தேவனுடைய கரத்திலே துலக்கமான, அதாவது கூர்மையான பட்டயமாக எப்படி இருக்க முடியும்? தேவனுடைய இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்கள் ஆகிய சத்திய வசனம் எப்படி என் வாயிலிருந்து புறப்பட்டு கேட்கிற ஜனங்களுடைய ஆத்துமாக்களை சீர்படுத்தும்? நான் தேவனுடைய இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய தேவனுடைய சத்திய வசனங்களை பிரசங்கிக்கிறவனாக இல்லை. ஏன்? நிறுவனங்களை திருப்திப்படுத்த முடியாது, சபை தலைவர்களை திருப்திப்படுத்த முடியாது, கேட்கிற ஜனங்களை திருப்திப்படுத்த முடியாது. அவருடைய மன விருப்பங்கள் பூர்த்தி அடைவதற்காக, அவர்கள் சந்தோஷ, அவர்கள் மனம் பூரித்து மகிழ்வதற்காக நாம் கதைகளை பிரசங்கிக்கிறோம், பொய்களை உண்மை என்று சாதிக்கிறோம், பொய் சாட்சி சொல்லுகிறோம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லுகிறோம்.
பொய். கர்த்தர் யாரையும் உலகத்தின் ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிப்பதில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதமே உனக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதை மறந்து விட்டோம். ஐஸ்வர்யங்களை திரட்டுவது எப்படி, காணிக்கைகளை பெற்றுக்கொள்வது எப்படி என்று பிரசங்கிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நான் தேவனுடைய கிறிஸ்துவை கிறிஸ்துவானவர் சொல்லுவது போல, அவர் பிதாவாகிய தேவன் என்னை, அவர் என்னை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலிலே கைகளுக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறார். என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலே மூடி வைத்தார். அம்பரா துணி அம்பு வைக்கும் கூடை. அம்பு வைக்கும் கூடையிலே, அவர் தோளிலே சுமக்கிற அம்பு வைக்கும் கூடையிலே என்னை சுமந்து கொண்டிருக்கிறார், மூடி வைத்திருக்கிறார். தேவைப்படுகிற போது சத்திய வசனமாகிய கிறிஸ்துவானவர் கிறிஸ்துவானவரை என் வாயின் வழியாக, சத்திய வசனங்களின் வழியாக எடுத்து பிரயோகிப்பார். அது கேட்கிறவருடைய யார் யாருடைய செவிகளிலே சத்திய வசனமாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய கிறிஸ்துவானவர் ஊடுருவி செல்கின்றாரோ அவருடைய இருதயங்களை அது பண்படுத்தும், அது சுத்திகரிக்கும், அவருடைய ஆத்மா பரிசுத்தமாக்கப்படும். நான் கிறிஸ்துவின் கரத்தில் கூர்மையான பட்டயமாகவும் இல்லை, கிறிஸ்துவின் கரத்தில் நான் கூர்மையான துலக்கமான அம்பாகவும் இல்லை. ஆக மொத்தத்தில் நான் தேவனுடைய வாயாக இல்லை. பின் எப்படி நான் ரட்சிக்கப்படுவேன்? என்னை கேட்கிற, என் செய்திகளை, என் மூலமாய் இறைவார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் எப்படி ரட்சிக்கப்படுவார்கள்? நிச்சயமாக நடக்காது. அதனால் தான் ஏசாயாவை கொண்டு தேவனாகிய கர்த்தர் இதையும் சொல்கிறார். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே சொல்கிறார், பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்கிறார், ஐயோ நாங்கள் பிரசவ வேதனைப்பட்டு காற்றை பெற்றவர்களை போல் இருக்கிறோம். என்ன, பிள்ளை வருவதற்காக பிரசவ வேதனைப்பட்டாங்களாம். இதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் எடுத்தால் ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிப்பதற்காக பிரசவ வேதனைப்படுகிற பெண்ணை போல, கர்ப்பவதியை போல பிரசவ வேதனைப்பட்டார்களாம். ஆனால் குழந்தை பிறக்கவில்லை, பிள்ளை பெற்றெடுக்கவில்லை, காற்றை பெற்றவர்களை போல் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். காரணம், பூமியிலே ஒரு ரட்சிப்பை, ஒரு ஆத்துமாவையும் ரட்சிக்க, மீட்டு ரட்சிக்க எங்களால் முடியவில்லை என்கிறார்கள் என்று புலம்புகிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய வசனங்களிலே சொல்லுகிறார். தேவன் சொல்லுகிறார்.
இன்றும் நாம் அவர்களை அதை போல் இருக்கிறோம். ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக பிரசவ வேதனைப்படுகிற, மரண வேதனைப்படுகிற கர்ப்பவதியை போல பிரயாசப்படுகிறோம். ஆனால் ரட்சிக்கப்படாத நாம், நம்முடைய ஆத்துமாக்களே ரட்சித்துக் கொள்ள முடியாத நாம், கிறிஸ்துவின் இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரித்து ரட்சிப்பை ஆவியும் ஜீவனுமாயிருக்கிற சத்திய வசனமாகிய கிறிஸ்துவை அறியாமல், கிறிஸ்துவை பிரசங்கிக்காமல் மற்றவர்களை பொய்களை துருபதேசங்களை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற நாம், நாமும் சாக்கடைகளாயிருக்கிறோம். நம்முடைய ஆத்துமாக்கள் சாக்கடையிலே புரளுகிற பன்றிகளை போல் இருக்கிறது. பின் எப்படி பிற ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்க முடியும்? அழிவின் குழியிலே விழுந்து கிடக்கிற சாக்கடை பன்றிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனித ஆத்துமாக்களை எப்படி நீங்களும் நானும் மீட்டு ரட்சிக்க முடியும்? முடியாது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட வேண்டும், இவ்வுலகத்தின் தண்ணீர்களால் அல்ல. கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் நீங்களும் நானும் கழுவப்பட்டால் ஒழிய நாம் தேவனுடைய வாயாக மாற முடியாது. இரு தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களாகிய சத்திய வசனங்களை கேட்கிற ஆத்துமாக்களுடைய இருதயங்களை பிளக்கிற, அதாவது அதில் இருக்கிற அருவருப்புகளை இருதயத்தில் நிறைந்து கிடக்கிற, அவருடைய ஆழ்மனதில் உள்ளங்களிலே புதைந்து கிடக்கிற அருவருப்பான எண்ணங்களை, அருவருப்புகளை, அக்கிரமங்களை, தீய எண்ணங்களை, தீய சிந்தனைகளை, வாழ்வியல் வளங்களை அவர்களை விட்டு அகற்றி அவர்களை கிறிஸ்துவுக்குரியவர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக மீட்டு ரட்சிக்க முடியாது. அதனால் தான் அந்த வசனம் சொல்கிறது, நாங்கள் பிரசவ வேதனைப்பட்டு அலறியும் காற்றை பெற்றவர்களைப் போல் இருக்கிறோம். பூமியிலே ஒரு ஆத்துமாவையும் எங்களால் ரட்சிக்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு ரட்சிப்பையும் செய்ய எங்களால் இயலவில்லை. ஏன் ஒரு ரட்சிப்பையும்? எங்கள் ஆத்துமாக்களையும் ரட்சித்துக் கொள்ள எங்களால் முடியவில்லை, எங்கள் ஊழியங்களால் முடியவில்லை, பிற ஆத்துமாக்களையும் ரட்சிக்க எங்களால் முடியவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய ஊழியங்கள் அப்படித்தான் இருக்கிறது. எழுப்புதல் அக்கினி இறங்கிறது, எழுப்புதலின் ஆவி இறங்கிறது. ஒரு ஆவியும் பரிசுத்த ஆவி அல்ல, சத்திய ஆவி அல்ல, பொய்யின் ஆவிகள், உலகத்தின் நெருப்பு, அக்கினி அபிஷேகம் இவர்களுக்கு. சிலுவை பாடுகளே அக்னி அபிஷேகம். இயேசு லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், அதிலே நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோர்தான் ஆற்றிலே உங்கள் பாசையிலே, உங்கள் பேச்சிலே, உங்கள் உங்கள் பிரசங்கங்களின்படி சொன்னால், யோவான் ஸ்நாபகன் மூலமாய் யோர்தான் ஆற்றிலே முழுக்கி ஸ்நானம் பெற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா பனிரெண்டாம் அதிகாரத்திலே அல்லது ஒன்பதாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் இருக்கிறது. அதுக்கு முந்தின வசனத்திலே சொல்லுகிறார், பூமியிலே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும். பூமியிலே என்றால் பூமியின் மனிதர்கள் மேல் அக்கினி அபிஷேகத்தை அனுப்ப வந்தேன், அது இப்பொழுதே அக்கினி மனிதர்களுடைய ஆத்துமாக்களை மனிதர்கள் மேல் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன் யோவான் ஸ்நாபகன் அதைத்தான் சொன்னான், நான் உங்களுக்கு தண்ணீரினாலே ஞான ஸ்நானம் தருகிறேன், எனக்கு பின்வருகிறவர் வருகிறார், அவர் வந்து அக்கினியினாலும் ஆவியினாலும் உங்களுக்கு ஞான ஸ்நானம் தருவார். ஆம், அந்த அக்கினி ஸ்நானத்தை உங்களுக்கு தருவதற்காக அவர் வந்தார். அதனால் தான் லூக்கா நற்செய்தி நூலிலே சொல்லுகிறார், நான் பூமியிலே அக்கினியை, பூமியின் மனிதர்களின் மேல் அக்கினி அபிஷேகத்தை இறங்க இறக்குவதற்காக வந்தேன், போட வந்தேன். அது இப்பொழுது பற்றிய எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனாலும் நான் முழுக வேண்டிய வேறொரு ஸ்நானம், இன்னொரு ஸ்நானம் இருக்கிறது. அந்த முழுக வேண்டிய ஸ்நானம் அது என்ன ஸ்நானம்? கிறிஸ்துவின் ரத்தத்தில் ஆவியாயும் ஜீவனமாய் ஜீவனாயும் இருக்கிற ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்துவின் ரத்தத்தில் நான் முழுக வேண்டியது இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு மனிதகுமாரன், கிறிஸ்து தேவகுமாரன். ஆம், அவர் கல்வாரி சிலுவையிலே பட்ட பாடுகளின் நிமித்தம் அவர் உச்சம் தலை முதல் உள் உள்ளங்கால் வரை அவருடைய சரீரம் துளைக்கப்பட்டு கிறிஸ்துவில் இருந்த ஆவியாயும் ஜீவனாயும் இருந்த தேவகுமாரனாகிய கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவ தண்ணீராக மனுஷகுமாரனாகிய இயேசுவை முழுவதுமாக முழுக்கி எடுத்தது. இயேசு கிறிஸ்து தான் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். கிறிஸ்துவின் ஜீவ தண்ணீர், ஜீவனாகிய அந்த ஜீவ தண்ணீர் இயேசுவின் ரத்தத்தில் இருந்து வெளிப்பட்டது. அதிலே தான் அவர் முழுகினார். நான் அதனால் தான் கிறிஸ்துவானவர், அவர் இயேசுவானவர் சொன்னார், நான் முழுக வேண்டிய வேறொரு ஸ்நானம் இருக்கிறது, அது முடியும் மட்டும் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன் என்று சொன்னார். அவர் எந்த ஸ்நானத்தை, அக்னி ஸ்நானத்தை எடுத்தார்? சிலுவை பாடுகளின் உபத்திரவங்களாகிய அக்னி ஸ்நானத்தை அவர் சிலுவையிலே சுமந்தார். அதான் கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவ தண்ணீராக அதிலே அவர் முழுகினார். அதனால் தான் இயேசுவானவர் யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே நான்கு முதல் எட்டு வரையான வசனங்களிலே சொன்னார், ஒருவன் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று.
நீங்கள் அதை புரட்டுகிறீர்கள். நிக்கோதேமு கேட்டான், அவன் போதகன், யூதேயாவிலே இஸ்ரவேலிலே அவன் போதகன், உங்களைப் போல என்னை போல பிரசங்கி. அவன் கேட்டான், அவன் புரிந்து கொள்ளவில்லை. அவர் சொன்னார், ஆவியினால் பிற தண்ணீரினால் பிறப்பது தண்ணீராயிருக்கும், உலகத்திற்குரியதாயிருக்கும். ஆவியினாலும் ஜலத்தினாலும் ஒருவன் மறுபடி பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறப்பதே உலகத்தை ஜெயிக்கும். அதுதான் மறுபடி பிறப்பு. ஆனால் நீங்கள் தண்ணீர் ஸ்நானத்தை அதற்கு அடையாளமாய் காட்டுகிறீர்கள். யோவான் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த, இயேசுவுக்கு கொடுத்த, மனிதகுமாரனாகி இயேசுவுக்கு கொடுத்த ஆற்று யோர்தான் ஆற்றின் தண்ணீரின் முழுக்கு ஸ்நானத்தை ஆதாரமாய் காட்டுகிறீர்கள். அது அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தில் ஆவியும் ஜலமும் தண்ணீரும் ஒன்றாக இருக்கிறது. ஆவியும் ஜலமும் இரத்தமும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தில் ஒன்றாய் இருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே அந்த வசனம் இருக்கிறது. எட்டாம் வசனம் அல்லது ஒன்பதாம் வசனம் என்று நினைக்கிறேன். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களிலே நீங்கள் படியுங்கள். பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று, அவை ஆவி, ஜலம், இரத்தம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தில் ஜலம் என்கிற ஜீவ தண்ணீர் இருக்கிறது. யோவான் நற்செய்தி நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி முப்பத்தி ஐந்தாம் வசனம் என்று நினைக்கிறேன். அதிலே இருக்கிறது, கண்டவன் சாட்சி கொடுக்கிறான், இயேசு இவ்வளவு சீக்கிரத்தில் மரித்து விட்டாரா என்று சந்தேகமடைந்த ரோம போர்ச்சேவகன் ஒருவன் தன் ஈட்டியை உருவி விழா அவருடைய விலாவிலே குத்தினான். அப்பொழுது இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. ஆம், இயேசு கிறிஸ்துவில் இருந்த இரத்தமும் இயேசுவின் சரீரத்தில் இருந்த இரத்தமும் கிறிஸ்துவின் உடலில் இருந்த தண்ணீரும் ஜீவ தண்ணீரும் இயேசு கிறிஸ்துவின் விலாவில் இருந்து புறப்பட்டு வந்தது. அந்த தண்ணீர், அந்த ஜலம், ஜலமும் இரத்தமும், தண்ணீரும் இரத்தமும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தில் தான் இருக்கிற சுத்த ஜலமும் ஜீவ தண்ணீரும் தான். அதிலே தான் நீங்களும் நானும் முழுக வேண்டும். ஆற்றின் தண்ணீர்களில் அல்ல, குளத்தின் தண்ணீர்களில் அல்ல, நீரோடைகளின் தண்ணீர்களில் அல்ல, சமுத்திர ஜலத்தில் அல்ல, மழை தண்ணீரில் அல்ல.
இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திலிருந்து பாய்ந்தோடி வந்த அந்த சுத்த ஜலத்திலும் அந்த ஜீவ தண்ணீரிலும் தண்ணீரிலும் நீங்களும் நானும் முழுக வேண்டும் என்பதை மறந்து விட்டோம். இதை நாமும் அறிந்து கொள்ளவில்லை. மற்றவர் கேட்கிற மற்றவர்களுக்கு நாம் பிரசங்கிப்பதும் இல்லை. முழுக்கு ஸ்நானம் இல்லாமல் பரலோகம் போக முடியாது. துருபதேசத்தை பிரசங்கிக்கிற ஊழியக்காரர்களாக, ஊழியக்காரிகளாக நீங்களும் நானும் இருந்து கொண்டிருக்கிறோம். எப்படி நீங்களும் நானும் ரட்சிக்கப்படுவோம்? மற்ற ஆத்துமாக்களை அழிவின் குழியிலிருந்து மீட்டு ரட்சிப்போம். இயேசுவின் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தத்தையும் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவையும் பன்றி காலின் கீழ் அசுத்தம் என்றெண்ணி காலின் கீழ் பன்றிகளைப் போல் கால்கள் கால்களின் கீழ் மிதித்து விட்ட நாம் பணத்திற்காக, காணிக்கைகளுக்காக, பெயர் பிரஸ்தாபங்களுக்காக ஊழியம் செய்கிற நாம் எப்படி ரட்சிக்கப்படுவோம்? சிந்திப்போம். கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவோடு இணைந்து அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை கிறிஸ்துவின் ரத்தத்தினால், சத்திய வசனமாகி இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களினால், ஜீவனும் ஆவியும் ஜீவனுமாயிருக்கிற கிறிஸ்துவாகிய சத்திய வசனங்களினால் மக்களை மக்களை மீட்டு ரட்சிக்க பிரசங்கிப்போம். அவர்களுக்கு ஜீவ போதனை, ஜீவ மன்னாவாகிய கிறிஸ்துவை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். துருபதேசங்கள் வேண்டாம், காணிக்கைகள் வேண்டாம். அப்பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். நம்மை நம்மை கொண்டு தேவன் மற்றவர்களை மீட்டு ரட்சிப்பார். நாம் ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்கிறவர்களாய் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று, பரலோக ராஜ்யத்திற்கென்று இறை மக்களை மீட்டு ரட்சிக்கிற விலையேறப்பெற்ற தேவனுடைய வாயாக, தேவனுடைய கரத்தின் பட்டயங்களாக, வாழ் உரைவாள்களாக, தேவனுடைய கரத்திலே பயன்படுத்துகிற கூர்மையான அம்புகளாக அவர் நம்மை மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. இதற்கென்று நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவனாகிய கர்த்தர் வருகிறார்.